Hari Om. Gururbrahma channel நேயர்கள் அனைவருக்கும் தினசரி தொடர்ந்து பார்த்தும் கேட்டும் நல்லாதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள் அனைவருக்கும் கூட அடியேனுடைய முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நமஸ்காரம். ஸ்ரீ வேதாந்த தேசிகர் அருளிச் செய்ததான ஸ்ரீ சுதர்சன அஷ்டகம் ஏழாவது ஸ்லோகம். பிரதிமுகாலீட பிரதிமுகாலீட Bandhura Bandhura Prithu Mahaheti Prithu Mahaheti Danthura Danthura Vikata Mala Vikata Mala Parishkrutha Parishkrutha Vivida Maya Vivida Maya Bahishkrutha Bahishkrutha Sthira Sthira Mahayantra Mahayantra Yantrita Yantrita Dhruta Daya Dhruta Daya Tantra Tantra Tantritha Tantritha Jaya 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 Sri Sudarsana Sri Sudarsana Jaya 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 Sri Sudarsana Sri Sudarsana. Prathimukhalida Bandhura Pruthumahaheti Danthura Vikata Mala Parishkrutha Vivida Maya Bahishkrutha Sthira Maha Yantra Yantrita Dhruta Daya Tantra Tantritha Jaya Jaya Sri Sudarsana Jaya Jaya Sri Sudarsana.
Prathimukhaaleeda Bandhura Pruthumahaheti Danthura Vikatamaala Parishkrutha VividhamaayaA Bahishkrutha Sthiramahaayantra Yantrita Dhruta Daya Tantra Tantritha Jaya Jaya Sri Sudarsana, Jaya Jaya Sri Sudarsana. Prathimukhaaleeda Bandhura Pruthumahaheti Danthura Vikatamaala Parishkrutha VividhamaayaA Bahishkrutha Sthiramahaayantra Yantrita Dhruta Daya Tantra Tantritha Jaya Jaya Sri Sudarsana, Jaya Jaya Sri Sudarsana. Srimad Vedanta Desikar அருளிச் செய்ததான ஸ்ரீ சுதர்சன அஷ்டகத்தினுடைய ஏழாவது ஸ்லோகம். ஸ்ரீ சுதர்சனாழ்வான், ஸ்ரீ chakrathalvar, ஸ்ரீ சுதர்சனமூர்த்தி, ஸ்ரீ சக்கரமூர்த்தி பதினாறு திருக்கரங்களோடு காட்சி கொடுக்கக்கூடியவர். எம்பெருமாள் ஸ்ரீமன் நாராயணனுடைய திருக்கரங்களிலே தவழக்கூடியவர். அடியவர்களுக்கு எல்லா காலங்களிலும் முதலிலே வந்து முன்னம் முன்னம் வந்து அருள் கொடுக்கக்கூடியவர். அடியவர்களுக்கு விரோதிகளாயிருக்கக்கூடிய பகைவர்களை வெல்லக்கூடியவர் ஸ்ரீ சுதர்சனமூர்த்தி. ஸ்ரீமத் வேதாந்த தேசிக சுவாமி அருளி செய்ததான இந்த உன்னதமான ஸ்ரீ சுதர்சனாஷ்டகத்தை தினசரி காலையில பாராயணம் செய்ய வேண்டும். பக்தி பூர்வமாக உளப்பூர்வமாக மனம் வந்து பாராயணம் செய்வதினாலே ஸ்ரீ சக்கரத்தாழ்வானுடைய ஸ்ரீ ஹேதிராஜனுடைய திருவருள் நிச்சயமாக சித்திக்கும். பாராயணம் செய்வோம், பகவானுடைய அனுகிரகத்தை பெற்று உய்வோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம், jaihind.